பொதுச் செயலாளர் இரண்டு கோடி தலைமையிட்டு இயக்கத்தையும் இயக்கத்துடைய தொண்டர்களையும் மிக சிறப்பான முறையிலே வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற மாற்றுமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவருடைய ஆணையின் அடிப்படையில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் கலிய பெருமாள் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்பதற்காக நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த கழகத்துடைய கொள்கை பரப்பு இணை செயலாளர் தலைமை கழகத்துடைய ஆற்றல் மிகுந்த பேச்சாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி செல்வி உங்கள் மத்தியிலே வாக்குகளை சேகரிப்பார்கள் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும் மக்களால் நான் மக்களுக்காகவே நான் வாழ்ந்து வரலாறான என் தாய் என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு கழகத்தையும் தமிழகத்தையும் கட்டி காக்க இரவு பகல் பார்க்காமல் அயறாமல் பாடுபடும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினம் மேலான கழக உடன் பிறப்புகள் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு திருட்டு திமுக அராஜகங்களை தைரியமா எதிர்க்கிற அதிமுக விஜயகாந்த் தொண்டர்களுக்கும் புதிய தமிழகம் தொண்டர்களுக்கும் புரட்சி பாரதம் தொண்டர்களுக்கும் எஸ்சிபிஐ தோழர்களுக்கும் அத்தனை கூட்டணி அமைப்புகளுக்கும் என் நன்றிகளையும் என் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கோரிக்கைகளை நிறைவேறும் அதே மாதிரி மக்கள் கஷ்டத்தில் இருக்கிற மக்கள் நம்ம மாவட்ட கழக செயலாளர் அவர்களை பார்த்தா அவங்களோட கஷ்டம் எல்லாமே தீரும் இந்த திருவண்ணா தெரி திருவண்ணாமலை என்ற நெருக திருட்ட திமுக மக்கள் விரோத திமுக இந்த தேர்தலோட அழிச்சிடும் இறைவனை ஏமாத்துற மாதிரி நிச்சயமா

டெல்லிக்கு போன திமுக எம்பிக்கள் எதாவது செஞ்சாங்களா அஞ்சு வருஷம் மக்களுக்காகவும் இந்த தொகுதிக்காகவும் எதுவுமே வேலை பார்க்காத திமுக எம்பி மறுபடியும் இந்த தொகுதியில சீட்டு வாங்கி வந்து நிற்கிறாரு அண்ணாதுரை அண்ணாதுரை ஒரு பொம்மலாட்டம் பொம்மை அவர் வெறும் பொம்மை அந்த பொம்மலாட்டம் பொம்மையை ஆட வைக்கிற கயிறு ஏவாவேலு

வேலையே பயிர் வேஞ்சின கதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த ஏவாவேலு மொத்த திருவண்ணாமலை மாவட்டத்தையும் மேய்ஞ்சிட்டாரு எங்கே திரும்பினாலும் ஏவா வேலுவோட ஸ்கூலு காலேஜ் ஃபேக்டரி கம்பெனி கல்யாண மண்டபம் அவரோட சொத்து ஆகவோகோன்னு வளர்ந்துடுச்சு ஆனா இந்த மக்கள் அப்படியே தான் இருக்காங்க உங்க வாழ்க்கையில ஏதாவது முன்னேற்றம் இருக்கா உங்க வாழ்க்கையில ஏதாவது நிம்மதமோ நிம்மதியோ சந்தோஷமோ இருக்கா இன்னும் எத்தனையோ தாய்மார்கள் வெறும் மஞ்சள் போட்டுக்கிட்டு நிக்கிறாங்க இவங்க எல்லாம் பெருமையா திமுக திருவண்ணாமலை எங்க கோட்டானு பேசிக்கிறாங்க இந்த திருவண்ணாமலையில ஓட்ட விழுந்த திமுக கோட்டையில எத்தனையோ நாளாச்சு போலூர்ல அண்ணன் ஜெயிச்சு அந்த தொகுதியை எவ்வளவு நல்லா வச்சிருக்காங்க

அம்மாவும் சரி அண்ணன் எடப்பாடியாரும் சரி அம்மாவோட ஆட்சியும் சரி ஏதாவது தப்பு செஞ்சிருக்காங்களா என்ன தப்பு செஞ்சாங்க உங்க வீட்டு வாசலுக்கு கவுன்சில் வச்சிருந்தாங்க மக்களால் நான் மக்களுக்காகவே நான் வாழ்ந்த அம்மா வழியில தானே அம்மா வழியில தானே அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி செஞ்சாரு மக்கள் சேவை செஞ்சது தப்பா மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தது தப்பா தாய்க்குலத்தை காத்தது தப்பா தாலிக்கு தங்கம் கொடுத்தது தப்பா அம்மா உணவகம் அமைச்சது தப்பா அரசு பள்ளி மாணவர்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுத்தது தப்பா மழைநீர் சேமிப்பு திட்டம் தப்பா கொரோனா காலத்து காலத்துல நம்ம ஆட்சி தப்பா பொங்கலுக்கு பணமும் பரிசும் கொடுத்தது தப்பா ஊரடங்கு காலத்துல ஊக்கத்தொகை கொடுத்தது தப்பா ஹஜ் யாத்திரைக்கு உதவுனது தப்பா ஜெரோசிலப் யாத்திரைக்கு உதவுனது தப்பா இல்ல அத்தனை கோவில்லையும் அன்னதான திட்டம் கொண்டு வந்தது தப்பா அத்தனை தரப்பு மக்களையும் சமமா பார்த்தது தப்பா நம்ம என்ன தப்பு செஞ்சிருக்கோம் மக்களுக்கு மகத்தான ஆட்சி கொடுத்தவங்க அதிமுக ஆனா திருட்டு திமுக வந்து பொய்யான விளம்பரங்களை கொடுத்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்திட்டாங்க போன தேர்தல்ல நாங்க பிரச்சாரத்துக்கு தமிழ்நாட்டுல எல்லா பக்கமும் போறோம் தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி இருந்திருக்க கூடாதா வந்துடும் கூடாதான் மறுபடியும் தெரிந்தாத திருட்ட திமுக விளம்பரம் தயவு செஞ்சு திமுக விளம்பரங்களை பார்த்து ஏமாறாதீங்க நான் ஒரு விளம்பரம் பார்த்த அதுல சொல்றாங்க இந்தியாவை காக்க ஸ்டாலின் ஸ்டாலின் தூக்கவே இல்ல கஷ்டப்படுறாங்க அவங்களோட பாடி கார்ட்ஸ் நாலஞ்சு செக்யூரிட்டி சேர்ந்தாதான் அவரை ஜீப்ல ஏற்றி உட்கார வைக்க முடியுது இவரு இந்தியாவை காக்க போறாரா இது எப்படி இருக்குன்னா உள்ளூர்ல பிடிக்க துப்பு இல்லையா டெல்லிக்கு போய் டைனோசரஸ் பிடிப்பாரா மக்களை ஏமாத்துறதுக்கு எப்படி எல்லாம் பண்றாங்க பாருங்க மூணு வருஷம் ஆச்சு திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்து ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்காங்க மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா மக்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரு திட்டம் வந்திருக்கா நம்ம அம்மா கொடுத்த அத்தனை நல்ல திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க இன்னைக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது மினி கிளினிக் கிடையாது மக்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களும் கிடையாது ஆனா திமுக ஆட்சி ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க இந்த மூணு வருஷத்துல உங்களோட வாழ்க்கை

அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்து அதே எய்ம்ஸ் செங்கல தூக்கிட்டு வராரு உதயநிதி செங்கல தூக்கிட்டு வர்றதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம் அவர் செங்கல தூக்குறதுனால என்ன பிரயோஜனம் உதயநிதியால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம் உதயநிதி அரசியலுக்கு வந்து அமைச்சர் ஆனதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காரா ஒரு நல்லது செஞ்சிருக்காரா ஆனா தேர்தலுக்கு தேர்தலில் செங்கலை தூக்கிட்டு வருவாரு இல்லன்னா பழைய போட்டோ ஒன்னு தூக்கிட்டு வந்து காமிச்சு ஆபாசமா பேசுவாரு அதிமுக காரங்க கால்ல விழுந்தாங்க முட்டி போட்டாங்கன்னு எப்போ உதயநிதி ஆபாசமா பேச ஆரம்பிச்சாரோ இப்போல்லாம் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கு சோஷியல் மீடியா அதிகம் இல்ல எல்லாரோட ஃபோன்லயே வீடியோ வரும் ஒரு வீடியோ ட்ரெண்டிங்கா இருந்தது எந்த வீடியோ தெரியுமா சேகர் பாபு துர்கா ஸ்டாலின் கால்ல விழுற வீடியோ ட்ரெண்டிங்கா இருந்தது அந்த வீடியோ பார்த்து கொச்சப்படுத்தி பேச எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் ஆனா நாங்க அதிமுக காரங்க எங்களுக்கு அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியும் உதயநிதி கண்ணியமா பேசினாதான் நம்ம ஆச்சரியப்படணும் ஏன்னா இணைவி மனைவி துணைவின்னு பொண்டாட்டிக்கு போஸ்டிங் போட்டு வாழ்ந்த கருணாநிதியோட ரத்தம் தானே அடுத்தவன் காதலிக்கு பால்டாய்ல் குடிச்சவரல்ல கலாச்சாரம் பத்தி பேசுறாங்க. நாங்க என்ன திமுக மாதிரி மானம் கெட்டவங்க ஆதிமூகான்னு நினைச்சாரா உதயநிதி எங்களை பெற்றெடுக்காத தாய் அம்மா பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுறானே. கோடியார் நாளு சரி ஈடிஆர் நாளு சரியே बीजेपी கூட கூட்டனியே வொட்ச ரோஷக்காரங்க நாங்க. ஆனா உங்க கட்சி தயாளம்மாளே சி

வார்த்தையில தரம் இருக்கணும் இல்லன்னா நாளைக்கு வருத்தப்படுவோம் உதயநிதிக்கு அரசியலே தெரியாது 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 பேச மக்கள் போய் எப்படி எப்படி பேசணும் பழகணும்னு என்ன சொன்னாலும் தலையாட்டுவாங்கன்னு நினைக்கிற உதயநிதி மாதிரி ஆளுங்களுக்கு நீங்க இந்த தேர்தல் பாடம் புகட்டணும் மக்கள் முட்டாளங்கல்ல நாங்க தான் முதலாளிங்கன்னு இந்த தேர்தல்ல நீங்க நிரூபிக்கணும் உதயநிதி செங்கலை ஈஸியா தூக்குறாரு செங்கலை தூக்குறதெல்லாம் ஈஸி எங்கே இந்த திருட்டு திமுக ஆட்சியில இருக்கிற ஊழலை தூக்க சொல்லுங்க பாப்போம் திமுக காரங்க செய்யற அராஜகங்களை தூக்க சொல்லுங்க பாப்போம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல கஞ்சா போதைய வளர்த்து அந்த கஞ்சா விற்பனைய தூக்க சொல்லுங்க பாப்போம் நீட்ட ஒழிப்போம் நீட்ட ஒழிப்போம் சொன்னாங்களே அந்த நீட்ட ஒழிக்க சொல்லுங்க பாப்போம் இப்படி எதுவுமே செய்யாதவங்களை மக்களை ஏமாத்துறதுக்காக கிளம்பி வந்துட்டாங்க உதயநிதி ஒருவேளை இந்த பக்கம் வந்து எய்ம்ஸ் என்னாச்சு எய்ம்ஸ் என்னாச்சுன்னு பிரச்சாரத்துக்கு வந்தா நீங்க உதயநிதி கிட்ட பதிலுக்கு கேளுங்க உதயநிதி உதயநிதி எங்க உரிமை தொகை என்னாச்சு உரிமை உரிமை நிதி என்னாச்சு பென்ஷன் நிதி என்னாச்சு டூ சதி என்னாச்சு காவேரி நதி என்னாச்சு நீட்டு கதி என்னாச்சு நீங்க ஒரு அஞ்சாறு கேள்வி கேட்டிங்கன்னா தம்பிக்கு உதறிக்கிட்டே ஓடி போயிடுவாரு அப்புறம் உங்க பக்கம் வரமாட்டாரு இவங்க எல்லாம் வீரன் மாதிரி பேசுவாங்க எலெக்ஷன் வந்தா மக்களை ஏமாத்துறதுக்காக மூணு வருஷம் இவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு ஆணையும் கருட்டல ஒரு நல்ல விஷயம் செய்யல மக்களுக்காக ஆட்சி பண்ணவே திமுக தெரியாது ஆனா தேர்தல் வருது இல்ல அதனால ஹீரோ வேஷம் போடணும் இல்ல அதனால எல்லாரும் முன்னாடியும் நாங்க மக்களுக்கு நல்லதுதான் பண்ணணும்னு நினைக்கிறோம் ஆனா நாங்க காசு கேட்டா மத்திய அரசாங்கம் கொடுக்கறது இல்ல காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே அது என்ன அவங்க அப்பம் வீட்டு காசான மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேக்குறாரு நீங்க எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம ஒரு ரூபாய் வரி கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது அப்ப நம்ம கட்டுற வரி பணம் வச்சுக்கிட்டே நமக்கு நல்லது பண்ணலாம் இல்ல ஏ திமுக பண்ண மாட்டேன்றாங்க மக்களுக்கான எந்த திட்டங்களையும் ஏன் திட்டுமா தீட்டு மாட்டேன்றாங்க அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா எப்போ வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் கொரோனா வந்தாலும் மக்கள் கோபத்தில் இருந்தா எல்லா ரேஷன் அட்டைக்கும் நாங்க ஆறாயிரம் ரூபாய் தருவோம் அறிவிச்சிருவாங்க வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்பி மக்கள் போய் ரேஷன் கடையில் நின்று ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் கொடுங்கன்னு கேட்டா சர்க்கரை காட்டு வச்சிருக்கிறவங்களுக்கு நாங்க மாட்டோம் வருமான வரி கட்டினா தர மாட்டோம் சொந்த வீடு வச்சிருந்தா தரமாட்டோம்னு பாதி பேரை ஏமாத்தி அமிச்சிடுவாங்க எல்லா மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டியது தானே அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியான பெண்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபான்னு சொல்றாங்க அடுத்தவும் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்க இல்லையானு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு எல்லா பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே அதனால அவங்க அப்பா வீட்டு காசா வெள்ளத்துல சேதமடைஞ்ச ஸ்கூல் எல்லாம் சரி பண்றதுக்கு வெறும் ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிட்டு கார் ரேஸ் பார்முலா ஒன் ரேஸுக்கு நாற்பது கோடி நிதி ஒதுக்குறாங்க அதனால அவங்க அப்பா வீட்டு காசா சந்தை போட்டு உயிரிழந்தவங்களுக்கு வெறும் மூணு லட்சம் நிவாரணம் கொடுத்துட்டு கள்ளச்சாராயம் பத்து லட்சம் தராங்க ஒழிப்போன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஆணியும் பொடுங்க முடியாம ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குற மக்களை ஏமாத்தி அரசாங்க பணம் செலவு பண்ணிக்கிட்டு ஊரூரா சுத்துறாரு உதயநிதி அதுன்னு அவங்க அப்பா வீட்டு காசா

கரண்ட் பில் கண்ணா பின்னானு ஏறிடுச்சு மக்களுக்காக கரண்ட் ரேட் கொஞ்சம் கம்மி பண்ணனா இல்ல அதெல்லாம் உங்க அப்பம் வீட்டு காசா இல்லாத கரண்ட்டுக்கு நம்ம எதுக்காக அதிக பணம் கட்டணும் இப்படி எல்லா கேள்விகளையும் உங்க வீடு தட்டி வந்து ஓட்டு கேக்குற திமுக காரணம் நீங்க கேக்குறோம் நீங்க எல்லாம் நியூஸ் பாப்பீங்க பேப்பர் படிப்பீங்க இந்த புள்ளங்க கையில எல்லாம் செல்போன் இருக்கு உங்க செல்போன்லயே வீடியோ வரும் பாருங்க

தயவு செஞ்சு அவங்களை நம்பாதீங்க உங்க வீட்டுக்கு வர்ற திருடன கூட நம்புங்க ஆனா திமுக காரண நம்பாதீங்க திமுக ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான் சொத்த வேஸ்ட் ஒரு பிரயோஜனம் கிடையாது இங்க ஏவா வேலு ஏவா வேலுன்னு இருக்காருங்க நேத்து கூட இங்க பிரச்சாரத்துக்கு வந்துட்டு போனாரா என்ன சொன்னாரு அதிமுகவை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினாரா அதிமுக கிட்ட குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு மக்களுக்கு மகத்தான ஆட்சி கொடுத்தவங்க அதிமுக காரங்க எங்களை பத்தி பேசுறதுக்கே தைரியம் இல்லாத ஏவா வேலு மூணு வருஷமா திமுக அமைச்சரா இருந்து எதுவுமே செய்யாத ஏவா வேலு இப்ப வந்து என்ன ஆணைய புடுங்க போறாருன்னு ஓட்டு கேட்கிறாரு தமிழ்நாட்டு மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க திருட்டு திமுக ஆட்சிய தூக்கி எறியறதுக்கு

அப்படியே திமுக சொன்னத செஞ்சா ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவோம் ஆனா உள்ள கேஸ் இருக்காது எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவோம் அரை லிட்டர் ஊத்துவோம் நான் அவ்வளவுதான் சொன்னேன்மா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவோம் ஆனா தகுதியானவங்களுக்கு மட்டுமே தருவேன்மா யாருக்குப்பா தகுதி இருக்குன்னா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தகுதி இருக்குன்னு திமுக எப்பவுமே தேர்தலுக்கு முன்னாடி ஒண்ணு பேசும் தேர்தலுக்கு பின்னாடி ஒண்ணு பேசும் திமுக தேர்தல் சமயத்துல ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படும் தேர்தலுக்கு பின்னாடி வீட்டு பத்தி மட்டுமே கவலைப்படும் அவங்களுக்கு மக்களை பத்தி எல்லாம் கவலை கிடையாது இப்ப வந்திருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல் மக்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் எடுத்து சொல்லி மக்களுக்கான உரிமைகளை வாங்கி தர்ற இடம் நாடாளுமன்றம்

எங்களுக்கு காங்கிரஸும் காங்கிரஸ் ஒண்ணுதா பாஜகவும் ஒண்ணுதா மக்கள் நலனுக்காக யாரா இருந்தாலும் எதிர்ப்போம் ஆயுதம் எப்பவுமே அதை உபயோகிக்க தெரிஞ்சவங்க கையில இருக்கணும் இன்னைக்கு உங்களை ஏமாத்தின திமுக நீங்க எதிர்க்க உங்க கையில கிடைச்சிருக்கிற ஆயுதம் இந்த தேர்தல் இந்த முப்பத்தி எம்பி சீட்டு அந்த ஆயுதம் திமுக கையில கடிச்சா காங்கிரஸ் கிட்ட அடமானம் வைப்பாங்க பாஜக கையில கடிச்சா அந்த ஆயுதத்தை வச்சு உங்களையே அடிப்பாங்க உங்க ஓட்டுன்ற வலுவான பலத்துல உருவான அந்த ஆயுதத்தை அதிமுக கிட்ட கொடுத்து பாருங்க தேர்தல் சமயத்துல மட்டும் நாலு முறை வர்ற பிரதமரை தமிழ்நாட்டிலேயே தவம் கடக்க வைப்போம் உங்களோட உரிமைகளை உலகத்துக்கு உறக்க எடுத்து சொல்லுவோம் நாங்க உங்களுக்கு கொடுக்கிறது ஒரே ஒரு வாக்குறுதி எந்த நிலைமையிலையும் எந்த நேரத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் எதுவா இருந்தாலும் யாராயிருந்தாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களை தமிழக மக்களுக்கு திமுக பாஜகம் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது திமுக பயங்கரமா பொய் சொல்லும் பாஜக சொல்ற பொய்யே பயங்கரமா சொல்லும் திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும் பாஜக கடவுளே தித்தற அளவுக்கு சாமி கும்பிடும் திமுக திராவிட மாடல ஏமாத்தும் பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும் ஸ்டாலின் மகன பத்தி மட்டுமே யோசிப்பாரு மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பார் ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு மோடி ஒரு நாள் நாட்டையே விக்க வைப்பாரு ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி மோடி அம்பானி அதானிக்கு பினாமி திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க திமுக திருட்ல ஸ்பெஷலிஸ்ட் பாஜக உரட்ல ஸ்பெஷலிஸ்ட் ரெண்டு பேருமே நாட்டு அம்மாவை நம்புனா அதிமுக i okay.